சீரியல் நடிகர் arnav மற்றும் திவ்யா ஸ்ரீதர் இருவரும் பிரிவதற்கு காரணமாக இருந்தவர் யார் என்று தெரியுமா? anshitha என கூறப்படுகிறது. செல்லம்மா சீரியல்ல வந்து அர்ணவும் அன்ஷிதாவும் இணைந்து நடித்த போது இருவரும் நெருங்கி பழகி வருவதாக வந்து திவ்யா ஸ்ரீதர் குற்றம் சாட்டியிருந்தார். அதன் பின் அர்ணவுக்கும் திவ்யாவுக்கும் இடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு அது சண்டையாக மாறி கடைசியில இருவருமே பிரிந்து வாழ்ந்து வரும் நிலையே ஏற்பட்டிருந்தது. இந்த நிலையில வந்து பிக்பாஸ் நிகழ்ச்சியில அர்ணவும் அன்ஷிதாவும் ஜோடியாக கலந்து கொண்டனர். ஆனால் தற்போது இருவருக்கும் இடையே பிரிவு ஏற்பட்டு இருப்பதாகவும் கூறப்படுகிறது. அண்மையில முடிவடைந்த பிக்பாஸ் சீசன் 8ல முத்துக்குமரன் வந்து டைட்டில பெற்றிருக்கார். இரண்டாவது இடத்தை வந்து சௌந்தர்யாவும் மூன்றாவது இடத்தை வந்து விசாலும் பெற்றனர். இதையடுத்து நடைபெற்ற நிகழ்ச்சியில பேசிய விஜய் சேதுபதி அன்ஷிதாவிடம் வெளியில சென்றதும் முதல் வேலையாக என்ன செய்தீர்கள் என்று கேள்வி கேட்டிருக்கார். அதற்கு பதிலளித்த anshitha வந்து பிக்பாஸ் நிகழ்ச்சிக்கு வந்த மூன்றாவது வாரத்திலேயே என்னுடைய வாழ்க்கை வந்து நன்றாக மாறிவிட்டது என்று கூறியிருக்கார். இந்த நிகழ்ச்சிக்கு நான் வரும்போது வெளியில என்ன ஒருவர் காயப்படுத்தினார். அவரிடம் நான் கெஞ்சி இருக்கிறேன். அதை எப்படி சமாளிப்பது என்று தெரியாமலே இருந்தேன். ஆனால் பிக்பாஸ் வீடு வந்து என்னை மிகவுமே யோசிக்க வச்சிருக்குது. வெளியில சென்றதுமே முதல்ல அந்த நபரை சந்தித்து உனக்கும் எனக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை என்று பிரேக்கப் செய்து விட்டேன். ஆனால் அவர் இப்போது கூட தன்னுடைய புதிய கேர்ள் ஃப்ரெண்டுடன் தான் சந்தோஷமாக இருந்தார். அதை பற்றி நான் கவலைப்படவே இல்லை என்றும் சொல்லியிருக்கிறார். இந்த பிக்பாஸ் வீடு வந்து அன்ஷிதாவை என்னிடம் கொடுத்திருக்கிறது, அதற்கு மிகவும் நன்றி என்றார். anshitha வந்து இவ்வாறு பேசிக் கொண்டிருக்கும் போது அன்ஷிதாவை யாரை பற்றி பேசுகிறார் என்று குழம்பிக் கொண்டிருக்க கேமராமேன் வந்து சூம் போட்டு அர்ணவை காண்பித்ததால் anshitha கூறியது அர்ணவை பற்றி தான் என்ற பேச்சு வந்து இணையத்துல வந்து எழுந்திருக்குது. ஆனால் அது குறித்து arnav மற்றும் அன்ஷிதாவிடம் நண்பர்கள் கேள்வி கேட்டபோது arnav திவ்யாவை பிரிந்த பிறகு அன்ஷிதாவும் அர்ணவும் தனியாக வீடெடுத்து ஒரே வீட்டில தான் வாழ்ந்து வந்தார்களாம். விவாகரத்து வழக்குக்காக arnav வந்த போது கூட அவருடன் அன்ஷிதாவும் வந்திருந்தார் என்றும் சொல்லப்பட்டிருக்கு. இருவருமே வந்து பிக்பாஸ் நிகழ்ச்சிக்கு வரும் வரையில் ஒன்றாகத்தான் இருந்தார்கள். anshitha எப்போதுமே அர்ணவுக்கு ஆதரவாகத்தான் இருந்தார். ஆனால் பிக் பாஸுக்கு பிறகு என்ன நடந்தது என்று தெரியவில்லை என்றனர். இப்போது செல்லம்மா சீரியல் முடிந்து விட்டதால் அர்ணவுக்கு எந்த வாய்ப்பும் வரவில்லை. ஆனால் அன்ஷிதாக்கு குக்கு வித் கோமாளியில வந்து கோமாளியாக வந்திருந்தார். அவர்தான் பிக்பாஸ் வாய்ப்பையும் அர்ணவுக்கு வாங்கி கொடுத்ததாகவும் சொல்லப்படுது. அர்ணவிடம் anshitha யாரை பற்றி பேசினார் என்று கேட்டால் அதற்கு அவர் அவர்களில் பர்சனல் குறித்து எனக்கு எதுவுமே தெரியாது என்று கூறிவிட்டதாகவும் சொல்லப்படுகிறது. அடுத்த விடயமாக அவரை என் வாழ்க்கையிலிருந்து தூக்கிவிட்டேன், anshitha கூறியது யாரை, arnav வந்து இதுக்கு பதிலளிச்சிருக்காருன்னு சொல்லப்பட்டிருந்தது. பிக்பாஸ் 8 எந்த சீசன்லையும் இல்லாத அளவுக்கு இதில் நிறைய புது விஷயங்கள், புத்தம் புதிய டாஸ்குகள், அதிரடி திருப்பங்கள் என நிறைய விஷயங்களை ரசிகர் எதிர்பார்க்காதது நடந்திருக்குது. நிறைய சின்னத்திரை பிரபலங்கள் இதில் கலந்து கொள்ள ரசிகர்கள் மிகவும் ஆர்வத்துடன் பார்த்து வந்தனர். கடைசியாக இந்த நிகழ்ச்சியும் முடிவுக்கு வந்துவிட்டது. முத்துக்குமரன் வந்து டைட்டில ஜெயித்து விட்டார். இந்த கேள்விக்கு வந்து அர்ணவிட பதில பார்த்தோம்னால் இந்த பிக்பாஸ் சீசன் 8ல வந்து சீசன்ல கடைசி நிகழ்ச்சியில வந்து anshitha வந்து தனது வாழ்க்கையில இருந்த ஒரு நபரை வந்து வெளியேற்றி விட்டதாகவும் அதன் பிறகு தான் சந்தோஷமாக இருப்பதாகவும் anshitha கூறியிருந்தார். இது குறித்து செல்லம்மா சீரியல்ல அன்ஷிதாவுடன் இணைந்து நடித்த அர்ணவிடம் கேட்கப்பட்டது. அதற்கு அவர் அவங்களுடைய சொந்த விஷயங்கள் குறித்து எனக்கு எதுவும் தெரியாது எனவும் கூறியுள்ளார். அத்தோடு அன்ஷிதாவுடன் நட்பு தொடர்கிறதா என்று கேட்டபோது நோ கமெண்ட்ஸ் என்று சொல்லியிருக்கிறார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அடுத்தபடியமாக பிக்பாஸ் 8 நிகழ்ச்சியில கலந்து கொள்ளாமல் இருந்தது ஏன், arnav மனைவி திவ்யா பளிச் பதில் என்று சொல்லப்பட்டிருக்குது. என்ன பதில் சொல்லியிருப்பாங்கன்னு பார்ப்போம். ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசு என்ற அடைமொழியுடன் புதிய தொகுப்பாளர் விஜய் சேதுபதி களமிறங்கி ஒளிபரப்பாகிய நிகழ்ச்சி தான் பிக்பாஸ் 8. இந்த பிக்பாஸ் 8 சீசன்ல வந்து நிறைய விஷயங்கள் ஸ்பெஷலா முதல் முறையாக தொகுப்பாளராக விஜய் சேதுபதி களமிறங்கியதும் எந்த சீசன்லையும் இல்லாத அளவு சின்னத்திரை பிரபலங்கள் கலந்து கொண்டது என இப்படி நிறைய விஷயங்களை கூறலாம். ஒரு வழியாக 100 நாட்கள் மக்கள் பார்த்து வந்த இந்த பிரம்மாண்ட நிகழ்ச்சி முடிவுக்கு வந்துவிட்டது. திவ்யா வந்து கூறியிருக்காங்க, இந்த பிக்பாஸ் 8 நிகழ்ச்சியில அர்ணவும் அன்ஷிதாவும் கலந்து கொள்கிறார்கள் என்ற பேச்சு வந்தவுடனே திவ்யாவும் கலந்து கொள்கின்றார் என கூறப்பட்டிருக்குது. அண்மையில வந்து திவ்யாவிடம் இன்ஸ்டாவில வந்து ரசிகர்கள் அதிகம் கேட்க அவர் பதில் கூறியிருக்கிறார். அதுல அவர் பிக்பாஸ் 8 நிகழ்ச்சியில ஏன் நீங்கள் வரவில்லை என நிறைய பேர் கேட்கிறார்கள், அவர்களுக்கு விளக்கம் கொடுக்க நினைக்கின்றேன். நான் கலந்து கொள்ளவே முதல்ல நினைக்கவில்லை. காரணம் எனக்கு ஒரு குட்டி பொண்ணு இருக்கிறா, அவளை வைத்துக்கொண்டு படப்பிடிப்புக்கே செல்ல முடியவில்லை. வந்தவுடனே அப்படி அவர் என்ன தேடுவா. குழந்தையை விட்டுட்டு என்னால 100 நாட்கள் பிக்பாஸ் நிகழ்ச்சியில இருக்க முடியாது. அதே போல நான் செவ்வந்தி சீரியல்லையும் நடித்துக் கொண்டிருக்கிறேன். அந்த சீரியல்ல இருந்து என்னால விலக முடியாதுன்னு கூறியிருக்கிறார். இந்த பதிலை தான் ரசிகர்களுக்கு அவர் கூறியிருக்கிறார் என்றும் இணையத்துல சொல்லப்பட்டிருக்குது. இவ்வாறான ட்ரெண்டிங்கான அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் விஜய் டிலக்ஸி.